நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் 19ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தையொட்டி மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. பேராலயம் மீனவர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சார்பில் நடைபெற்ற மௌன அஞ்சலி ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டனர். அப்போது இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி பேராலய அதிபர் இருதயராஜ் மற்றும் பங்கு தந்தை அற்புதராஜ் தலைமையில் இந்து, கிறிஸ்து, முஸ்லிம் என மும்மத சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி கடற்கரையில் இருந்து துவங்கிய ஊர்வலமானது கிழக்கு கடற்கரை சாலையில் முடிவடைந்தது. அங்குள்ள சுனாமி ஸ்தூபிக்கு ஊர்வலமாக வந்த மக்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்னர் மும்மத பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் பாதிரியார்கள் சுனாமி நினைவு ஸ்தூபிக்கு தீர்த்தம் தெளித்து இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மனமுருக பாடல் பாடி பிரார்த்தனை செய்தனர்.
சொல்லி மன்றாடுவோம்.
அதனைத் தொடர்ந்து சுனாமியில் இறந்தவர்களை அடக்கம் செய்த இடத்தில் அவர்களது உறவினர்கள் பலகாரங்கள் படையலிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தும் கண்ணீர் விட்டு ஆத்மா சாந்தியடைய வேண்டி பிரார்த்தனை செய்தனர்.